Skin is made up of cells. இந்த செல்ஸ்னால ஆன நம்மளுடைய இந்த skin combination, sensitive, normal, dry and oily, இப்படி ஸ்கின் டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்ல நம்மளுடைய ஸ்கின்ஸ் இருக்கு. இந்த ஸ்கின்னால நம்மளுக்கு வந்து சில சில ப்ராப்ளம்ஸ் கிளைமேட்னால, ட்ரைனஸ்னால, டீஹைட்ரேட் ஆகிறதுனால, நம்மளோட ஃபுட் டயட் கரெக்டாக கீப் அப் பண்ணாதனால, இதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்மளுடைய ஸ்கின்க்கு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸை வீட்டில இருந்தே நீங்க சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்கேன். சார்கோல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. கோல்னால ஆன உருவாக்கப்பட்ட இதுதான் இந்த சார்கோல் சோப். இந்த சார்கோல் சோப் அப்படிங்கிறது இப்ப மார்க்கெட்ல ரீசெண்டா நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு விஷயம். இது வந்து இப்ப புதுசாதான் இது நம்ம உபயோகப்படுத்துறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது. இது வந்து நம்ம தொன்று தொட்டு பழைய காலத்துல இருந்து உபயோகப்படுத்திட்டு வந்த ஒரு விஷயம்தான். மிடில்ல இது வந்து காணாம போய் நம்ம வந்து மறந்துட்டோம். இப்ப திரும்பவும் நம்ம அந்த பழைய நிலைமைக்கே வந்துட்டு இருக்கோம். இந்த சார்கோல் சோப் அப்படிங்கிறது எப்படி உருவாக்கப்படுறதுன்னா, இப்ப பேம்பு, அது போல தேங்காய் மூடி அதெல்லாம் வச்சு எரிச்சு நம்மளுக்கு வந்து கிளென்சிங், ஸ்கின்ல நல்லா கிளென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கின்னை கிளென்ஸ் பண்ற ஃபுல் சப்போர்ட் வந்து இந்த சார்கோலுக்கு இருக்கு. அதை வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னாடி நம்மளோட தாத்தா பாட்டி அந்த மாதிரி காலத்துல இருந்தவங்க கூட இது போல நம்ம அடுப்பு கறி இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து பவுடர் பண்ணி டீத்தை கிளென்ஸ் பண்றதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் சாப்பிடுவோம். எவ்வளவோ கரை படிஞ்சு இந்த ஒயிட் டீத்துல வந்து கரை படிகிற அந்த விஷயமே வந்து சால்ட்டும் பின்ன இந்த சார்கோலும் உபயோகப்படுத்தி தான் அந்த கிளென்ஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. தேய்ச்சி எடுக்கும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தேய்க்கும் போது அவ்வளோ பெரிய கரையே ரிமூவ் ஆகி வரக்கூடியதுதான். அது போலதான் இந்த சார்கோல் நம்ம உபயோகிச்சு, சார்கோல் சோப் உபயோகிச்சு நம்மளோட ஃபேஸை நம்ம வாஷ் பண்ணும்போது ஃபுல்லா டீப் கிளென்சிங் பண்ணி கொடுக்கும். எந்த ஸ்கின் டைப்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷனே உங்களுக்கு வேண்டாம். சார்கோல் சோப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்க எந்த டைப் ஆஃப் ஸ்கின்னா இருந்தாலும், ட்ரையா இருக்கலாம், நார்மலா இருக்கலாம், ஆயிலியா இருக்கலாம், சென்சிட்டிவ், காம்பினேஷன், எந்த டைப் ஸ்கின்னா இருந்தாலும் நீங்க பயப்படாம இந்த சார்கோல் சோப்பை நீங்க உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லா கிளீனா கிளென்சிங் ஆகி நல்ல ஒரு நீட் கிளாசி ஃபினிஷ்ல உங்களுக்கு உங்களோட ஸ்கின் வந்து ஹெல்த்தியா இருக்கும். ஸ்ரீலதிகா அப்படிங்கிற ஒரு பிராண்ட்ல நம்மளுடைய ட்ரஸ்ட் மெம்பர் செய்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த சோப்ஸ் வந்து வேணும் அப்படின்னாக்க நீங்க வந்து கால் பண்ணி எங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்களோட ஸ்கின் டைப் என்ன அப்படிங்கிறத நாங்க உங்ககிட்ட கேட்டு அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சோப்ஸ் நாங்க உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கோம்.